தமிழ்நாடு அரசின் உத்தரவையும் மீறி பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலுவை ஓய்வு பெற அனுமதித்தார் துணைவேந்தர் ஜெகநாதன். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடவடிக்கைக்கு ஆளாகாமல் தற்போது பதிவாளர் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஊழல் புகாரில் சிக்கிய சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலு நடவடிக்கைக்கு ஆளாகாமலேயே இன்று ஓய்வு பெற்றார். தமிழ்நாடு அரசின் உத்தரவை மீறி பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலுவை ஓய்வு பெற அனுமதித்தார் துணைவேந்தர் ஜெகநாதன். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரியார் பல்கலைக்கழகத்தில் பொருட்கள் கொள்முதல் உள்ளிட்டவற்றில் பதிவாளர் தங்கவேலு ஊழல் செய்தது நிரூபணமாகியும் நடவடிக்கைக்கு ஆளாகாமல் ஓய்வு பெற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேவைக்கு அதிகமாக கணினிகளை கொள்முதல் செய்து நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக தங்கவேலு மீது புகார் தொடுக்கப்பட்ட நிலையில் நடவடிக்கைக்கு ஆளாகாமல் தற்போது அவர் ஓய்வு பெற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் இளைஞர்களுக்கு நடத்தப்படும் திறன் மேம்பாட்டு பாடத்திட்டங்களில் பெரும் முறைகேட்டில் ஈடுபட்டது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டது. ஊழல் நிரூபணமான நிலையிலும் நடவடிக்கைக்கு ஆளாகாமலேயே இன்று பணி ஓய்வு பெற்றார் பதிவாளர் தங்கவேலு. பதிவாளர் தங்கவேலு மீது நடவடிக்கை எடுக்காமல் ஓய்வு பெற அனுமதித்த துணைவேந்தர் ஜெகநாதனை கண்டித்து போராட்டமும் நடைபெற்றது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் மற்றும் தொழிலாளர் சங்கத்தினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குமரேசன். குமரேசன், விரிவான விவரங்கள் என்ன?
ஊழல்கள் நடைபெற்றது. இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என ஆசிரியர் சங்கத்தினரும் தொழிலாளர் சங்கத்தினரும் ஒரு தொடர்ச்சியான குற்றச்சாட்டையும் புகாரையும் வைத்து வந்த நிலையில்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது பழனிசாமி ஐஏஎஸ் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து இந்த ஆய்வை மேற்கொள்ள வைத்தார்கள். அந்த ஆய்வில் பல்வேறு குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள், ஊழல்கள் கண்டறியப்பட்டன. குறிப்பாக பதிவாளராக இருக்கக்கூடிய தங்கவேலு எட்டு குற்றச்சாட்டுகளில் உள்ளாகியிருக்கிறார். அதாவது கணினி மென்பொருள் வாங்கியதில் முறைகேடு, அதே போல பல்கலைக்கழக வளாகத்தை பராமரிப்பதற்காக எடுத்த அந்த நிதியில் முறைகேடு, அதாவது தீனதயாள் உபாத்தியாயா என்று சொல்லக்கூடிய அந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு நிதி வழங்கியதில் முறைகேடு என்ப பல்வேறு முறைகேடுகள் அம்பலப்படுத்தியதன் காரணமாக அவரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியது தமிழக அரசு இரண்டு முறை கடிதம் அனுப்பியது. ஏற்கனவே கடந்த ஏழாம் தேதி கடிதம் அனுப்பியது. அதன் மீது இருபது நாட்களாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில்தான் நேற்று முன்தினம் மீண்டும் தமிழக அரசு சார்பில் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டு ஆதாரங்களுடன் அந்த கடிதம் அனுப்பப்பட்டு உடனடியாக அவரை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தது. அது மட்டுமில்லாமல் நேற்று உயர்நீதிமன்றமும் அந்த அதாவது உடனடியாக பதிவாளர் தங்கவேலுவை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தது. ஆனாலும் கூட எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இன்று அவர் முறைப்படி ஓய்வு பெற்று அவர் பிரிவு உபச்சார விழாவில் கலந்து கொண்டு தற்போது சென்றிருக்கிறார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான், அதாவது ஊழல்வாதியான தங்கவேலுவை ஓய்வு பெற அனுமதித்த ஜெகநாதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து தான் தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர் சங்கத்தினர் அதே போல தொழிலாளர் சங்கத்தினர் ஒன்றிணைந்து தற்போது இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பல்கலைக்கழக வளாகத்திற்கு முன்பாக ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஊழல்வாதி என நிரூபிக்கப்பட்டு தங்கவேலுவை உடனடியாக அவரை பத பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என அரசு இரண்டு முறை கடிதம் அனுப்பியும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ஊழல்வாதியான அந்த தங்கவேலுவை எவ்வாறு ஓய்வு பெற அனுமதித்தார்? எனவே ஜெகநாதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தான் தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் குறித்து நாம் கேட்போம். சார், இப்ப அதாவது இரண்டு முறை கடிதம் அனுப்பினாங்க அரசு சார்பில். அரசு சார்பில் மேற்கொண்ட அந்த ஆய்வில் இவர் ஊழல் செஞ்சு செஞ்சிருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது. இந்த நிலையில ஓய்வு பெற அனுமதித்திருக்கார், துணை துணைவேந்தர் அனுமதிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா சார், தன்னோட கூட்டாளியை வந்து அவர் காப்பாற்றணும்னு நினைக்கிறது தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். ஏன்னா இந்த குற்றச்சாட்டு அனைத்துலையுமே சம்பந்தப்பட்டவர் இந்த துணைவேந்தர் ஜெகநாதன் தான். தன்னுடைய கூற்றவாள் குற்ற அதாவது கூட்டாளியை காப்பாற்றுறதன் மூலியமா தானும் இதுல இருந்து தப்பிக்கலான்னு ஒரு தப்பு கணக்கு போடுறாரு. நிச்சயமா இதுல இருந்து அவரும் தப்பிக்க முடியாது. இன்னைக்கு வெளியே போயிட்டு தான் சந்தோஷப்படுற புறவழி வாசலா ஓடன இந்த தங்கவேலும் வந்து தப்பிக்கலாம்னு நினைக்க முடியாது. வழக்குகள் அப்படியே தான் இருக்கு, நீதிமன்றங்கள் இங்க துணை இருக்கு, நீதி நிச்சயம் நிலைநாட்டப்படும். எங்களை போன்ற சங்கங்கள் நிச்சயம் இந்த போராட்டத்தை மிகப்பெரிய லெவலில் எடுத்துட்டு போவோம். இந்த துணைவேந்தரை உடனடியாக பணி நீக்கம் செஞ்சு ஒரு ஐஏஎஸ் அலுவலரை இங்க நியமிக்கணும்னு சொல்லி, ஏன்னா இது தமிழக அரசோட உத்தரவு, மக்களாட்சி தத்துவத்தை குழி தோண்டி புதைச்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் பிறப்பிக்கிற ஆணையை தான் மதிக்க மாட்டேன், நான் மிதிப்பேன்னு தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிற இந்த ஊழல்வாதி ஜெகநாதனை உடனடியாக தமிழ்நாடு அரசு பணியிட நீக்கம் செஞ்சு இங்கே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை நியமித்து அவ அவர் மூலியமா இங்கே பல்கலைக்கழகத்தை மீட்டெடுக்கணுங்கிறது எங்களுடைய தொழிலாளர் சங்கத்தினுடைய கோரிக்கையுமாகும், ஆசிரியர் சங்கத்தினுடைய கோரிக்கையுமாகும். நிச்சயமா இந்த போராட்டத்தை நாங்கள் இன்னையோட முடிச்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக மிகப்பெரிய லெவலில் எங்களுடைய தோழமை சங்கங்களை கலந்தாச்சு மிகப்பெரிய போராட்டமாக முன்னெடுப்போம். முதல்வரை சந்திச்சும் இது முறையிடுவோம். எங்களுடைய உயர்கல்வித்துறை அமைச்சரையும் நேரில் சந்தித்து இதன் மேல் நடவடிக்கை எடுக்கவும் நாங்கள் இதுவும் இது குறித்து நீதிமன்றத்தை நாடுறதுக்கும் எங்கள் சட்ட ஆலோசகர்களை ஆலோசிப்போம்.
சார், இப்ப பல்வேறு அமைப்புகள் வந்து இதுக்கு எதிர்ப்பா இருந்திருக்கு. ஆசிரியர் சங்கம் தொடர்ச்சியான ஒரு போராட்டம் நடத்தி வரீங்க, தொழிலாளர் சங்கம் ஒரு போராட்டத்தை நடத்தி வரீங்க. அதையும் மீறி இன்னைக்கு ஒரு பிரிவு உபச்சார விழாவில் கலந்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு.
நிச்சயமாக பிரிவு விழா தனக்கு தானே ஏற்படுத்தியிருக்கார். அதாவது பல்கலைக்கழக நேரம் ஐந்து மணி பதினைந்து நிமிடம். இங்கே எப்படி பிரிவு உபச்சார விழா நடக்கும்னா ஒரு பெரிய லெவலில் எல்லாரும் கூடி நடக்கும். அவரோட துறையில் அவரே ஏற்பாடு பண்ணி பிரிவு உபச்சார விழா நடத்திட்டு போயிருக்காரு.
எந்த வழியாக போனாருன்னு கூட தெரியல. ஏன்னா மதியம் மூன்றரை மணிக்கு மேலே அவர் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இல்லை, போயிருக்காரு, போக அனுமதிச்சிருக்காரு இந்த துணைவேந்தர். முழுக்க முழுக்க இரண்டு கூட்டாளிகளும் சேர்ந்து இந்த ஊழல் பணத்தை காப்பாற்றுறதுக்காக, தான் தப்பிக்கிறதுக்காக இந்த முயற்சியை எடுத்திருக்காங்க. இதை நிச்சயமாக நாங்கள் விட மாட்டோம்.
நிச்சயமாக அதாவது ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பதிவாளர் தங்கவேலுவை அரசு இரண்டு முறை கடிதம் அனுப்பி அவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறியும் அதை அனுமதிக்காமல் அவரை ஓய்வு பெற்ற ஓய்வு பெற செய்திருக்கிறார் இந்த துணைவேந்தர். எனவே இந்த துணைவேந்தர் இந்த குற்றச்சாட்டில் அவரும் ஆளாகியிருக்கிறார். எனவே துணைவேந்தர் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த அரசு துணைவேந்தர் மீது ஏற்கனவே ஐந்து குற்றச்சாட்டில் ஆதாரங்களை திரட்டியிருக்கிறார்கள். எனவே அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் துணைவேந்தரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற வலியுறுத்தி தான் தற்போது ஆசிரியர் சங்கத்தினர் மற்றும் தொழிலாளர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் அதாவது தமிழக அரசு உடனடியாக துணைவேந்தர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு எதிராக அவர்கள் கோஷங்கள் எழுப்பி வரும் காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.